சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சித்திரை மாதத்தோட விரத முறைகளை பற்றி. சித்திரை மாதம்ன்றது தமிழ் மாதங்கள்ல முதலாவது மாதம். இதுல பல சிறப்பு வழிபாடுகளும் விரதங்களும் கடைபிடிக்கப்படுது. முதலாவதா சித்திரை பரணி விரதம். சித்திரை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரத்துல பைரவரை நினைச்சு விரதம் இருந்து வழிபட்டா காரிய தடைகள் நீங்கும். அடுத்ததா சித்திரை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமைகள்ல பார்வதி தேவியை வழிபடணும். இதனால குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். சித்திரை மாதத்துல மூலம் நட்சத்திரத்துல லட்சுமி நாராயணரை வணங்கினா நினைச்சது நடக்கும். சித்திரை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திர நாள்ல பைரவரை நினைச்சு தயிர் சாதம் படைச்சு வழிபடலாம். இதனால எதிரிகள் விலகி நன்மை உண்டாகும். சித்திரை மாதம் மதுரை மக்களுக்கு ரொம்ப விசேஷமானதுதான். மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், அழகர் ஆற்றுல இறங்குறது, இந்த மாதிரி நிகழ்வுகள் சிறப்பாக கொண்டாடப்படுது. சித்திரை மாதத்துல தமிழ் புத்தாண்டோட தொடக்கத்துல பஞ்சாங்கம் வாசிக்கிறது ஒரு வழக்கம். சித்திரை மாதத்துல சூரியன் மேச ராசிக்கு மாறுறதுனால சித்திரை முதல் நாள் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது. சித்திரை மாதத்தோட முதல் நாள் தான் பூமியை பிரம்மா படைச்சதா புராணம் சொல்லுது. சித்திரை மாதத்தோட சுக்ல பட்சத்து வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருந்து பார்வதி தேவியை வழிபட்டா குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். சித்ரா பௌர்ணமி தினத்தன்னைக்கு விரதம் இருந்து நெய் தீபம் ஏற்றி குபேரனோட மனைவி சித்ரா தேவியை வழிபட்டா செல்வ வளம் பெருகும். சித்ரா பௌர்ணமி தினத்தன்னைக்கு உப்பே இல்லாத உணவை ஒரு நேரம் சாப்பிட்டு விரதம் இருந்தா ஆயுள் பலன் கூடும். சித்திரை மாத சுக்லபட்ச திருதியை அன்னைக்கு விரதம் இருந்து சிவன் பார்வதியை வணங்கி தானங்கள் செஞ்சா சிறப்பா வாழ்ந்து நிறைவுல சிவலோகம் அடையலாம். சித்திரையோட முதல் நாள் அன்னைக்கு கேரளாவுல கோவில்கள்ல பக்தர்களுக்கு ஒரு ரூபாய் நாணயம் வழங்குவாங்க. இதுக்கு கை நீட்டம்னு பேரு. மீனாட்சி திருக்கல்யாணத்தை நேர்ல பார்த்து தரிசனம் செஞ்சா களத்திர தோஷ பாவமும் நாக தோஷங்களும் விலகும். மீனாட்சி திருக்கல்யாணத்தை ஒருத்தர் தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் பார்த்தா அவங்களோட தலைமுறைக்கே தோஷ நிவர்த்தி அப்படின்றது கிடைச்சிடும். சித்திரை மாதம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல நடக்கக்கூடிய தேர் திருவிழாவில கலந்துகிட்டு வடம் பிடிச்சு தேர் இழுத்தீங்கன்னா வழக்குகள்ல வெற்றி உண்டாகும். சிலப்பதிகாரத்துல பூம்புகார்ல இந்திர விழா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நடந்ததா குறிப்பிடப்பட்டிருக்கு. சித்திரை மாதத்துல தாகத்தால இருக்கிறவங்களுக்கு மோர் குடிக்க கொடுத்தா ஜென்மாந்திர பாவங்கள் விலகும். சர்க்கரை கலந்து பானகம் குடிக்க கொடுத்தா வைகுண்ட வாசம் கிடைக்கும்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திதி தேவர்களுக்கு உகந்தது. அதனால அன்னைக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு உபவாசம் இருந்து இஷ்ட தெய்வங்களை வணங்குறது ரொம்பவே நல்லது. சித்திரை திருவிழா மதுரை தவிர திருவல்லிக்கேணி, ஸ்ரீபெரும்புதூர், குருவாயூர், திருப்பதி, ஸ்ரீரங்கம், திருப்புகனூர், வேதாரண்யம், திருவையாறு, காஞ்சிபுரம் இந்த ஊர்கள்லையும் சிறப்பா நடத்தப்படுது. சித்திரை மாதத்துல பிறந்தவங்க கல்வி அறிவு உடையவங்களாவும் நல்ல செயல் செய்யறவங்களாவும் சுவையான உணவு மேல நாட்டம் கொண்டவராகவும் இருக்கிறாங்க அப்படின்றதும் மத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்ற தகுதி பெற்றவங்க அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லுது. சித்திரை முதல் நாள் திருச்செந்தூர் முருகன் கோவில்ல அன்னாபிஷேகம் நடைபெறுது. இரவுல உற்சவர் ஊர்வலம் கண்கொள்ளா காட்சியாதான் இருக்கும். சித்திரகுப்தர விரதம் இருந்து வழிபட்டா கேது தோஷம் நீங்கும். பூர்வ ஜென்ம தோஷம், களத்திர தோஷம், புத்திர தோஷம், கல்வி தோஷம் இது எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகும். சித்திரை மாத அமாவாசை அடுத்த சுக்லபட்ச திருதியை அட்சய திருதியைன்னு போற்றப்படுது. அன்னைக்கு தானங்கள் செய்யறது ரொம்ப பெரிய புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். சித்திரை மாதம் திருதியை அன்னைக்கு பகவான் விஷ்ணு மீனாக, அதாவது மச்ச அவதாரம் எடுத்தாரு. அன்னைக்கு மத்ஸ்ப ஜெயந்தி கொண்டாடப்படுது. சித்திரை மாத சுக்லபட்ச பஞ்சமியில லட்சுமி தேவி வைகுண்ட லோகத்திலிருந்து பூமிக்கு வந்ததா புராணம் சொல்லுது.
அன்னைக்கு லக்ஷ்மி பூஜை செஞ்சா செல்வ செழிப்பு ஏற்படும். சித்திரை மாத சுக்ல அஷ்டமியில அம்பிகை பிறந்ததா கூறப்படுது. அன்னைக்கு புனித நதிகள்ல நீராடுறது ரொம்ப சிறப்பா சொல்லப்படுது. யம தர்மனோட கணக்கர் சித்திரகுப்தன் தோன்றுனது சித்திரை மாத பௌர்ணமி நாள்ல தான். அதே மாதத்துல சித்திரை நட்சத்திரத்தன்னைக்கு நீலாதேவி மற்றும் கர்ணிகாம்பா ஆகியோரை சித்திரகுப்தன் மணந்ததா புராணம் சொல்லுது. ஸ்ரீரங்கத்துல கஜேந்திர மோட்ச விழா சித்திரை மாதத்துல சிறப்பா கொண்டாடப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணா மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.